வணக்கம் நண்பர்களே. வீடியோ காட்சி மட்டும் வச்சு நடிகர் சிவகுமார் அவர்களை வைரலாக்கியிருக்காங்க. ஏற்கனவே அவர் செல்போன் தட்டி விட்ட காட்சி ஒன்று வைரலாக்கி அதில் வந்து செல்போன் புகழ் சிவகுமார்னே சொல்கிற அளவுக்கு அதை உருவாக்கி விட்டாங்க. அதை அவர் தன்னுடைய திருக்குறள் கதைகளையும் சுய விமர்சனமாகவே எழுதியிருக்காரு. ஒரு ஓவியர், யோகா கலைஞர், சினிமா நடிகர், இன்னும் சொற்பொழிவாளர், பேச்ச நிறைய முகங்கள் அவருக்கு இருந்தால் கூட சட்டுன்னு உணர்ச்சி வசப்படக்கூடியவர், எதையுமே உரிமையாக எடுத்துகிட்டு பழகக்கூடியவர் அப்படிங்கிறது வந்து நான் அவர் கூட ஒரு 4-5 வருஷமாக நெருக்கமாக பழகுனதுலேருந்தே உணர்ந்திருக்கேன். அப்படிப்பட்டவர் தான் இப்போ வந்து சால்வை போட வந்த பெரியவரை பிடுங்கி இன்னொருத்தர் கையில் வீசுகிற மாதிரியான ஒரு வீடியோ காட்சியை பதிவு பண்ணி அதை வைரலாக்கி இருக்கிறாங்க வலைத்தள பதிவர்கள். முக்கியமான சேனல்களே 2-3 சேனல் அதை வந்து பெரிய செய்தியாக்கி அரை நிமிஷ வீடியோவை மட்டும் காட்சிப்படுத்தி வைரலாக்கி இருக்காங்க. இது முழுக்க முழுக்க ட்ரெண்டிங் வைரல் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறதுல வந்து நம்ம சந்தேகமே பட வேண்டியதில்லை. என்ன, காரைக்குடியில் வந்து பழ கருப்பையாவுடைய நூல் வெளியீட்டு விழா நடந்திருக்கு. அந்த நூல் வெளியீட்டு விழாவில் வாழ்த்துறை வழங்குறதுக்காக சிவகுமார் போயிருக்காரு. அங்கே போனபோது அவரை பற்றி வாழ்த்தி அந்த புத்தகத்தில் இருக்கிற விஷயங்களை எல்லாம் பேசிட்டு கூடவே வந்து அவர் செஞ்ச ஒரு செயற்கரிய செயலை, அதாவது பழ கருப்பையா செஞ்ச செயற்கரிய செயலை புகழ்ந்து பேசி அவர் செஞ்ச அந்த செயலுக்கு இணையாக நான் 2 வயசு அதிகமாக இருந்தால் கூட அவர் கால் தொட்டு கும்பிடுறதுல தப்பில்லைன்னு சொல்லிட்டு அவர் காலை தொட்டு கும்பிட்டு வந்து மேடையில் பேசுகிற காட்சி கூட பதிவாயிருக்கு. இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பின்னாடி, வெகு நேரம் நடந்த இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பின்னாடி அவர் வெளியேறும்போது அவருடைய எதிர்பட்ட அவருடைய நண்பர் ஒருத்தர் சால்வை போட முற்பட்டிருக்கார். அதை பிடுங்கி தூக்கி இன்னொருத்தர் கையில் கொடுக்க வீசுறாரு. அதை ஒருத்தர் பிடிச்சி திரும்ப இவர் கையை பிடிச்சே கூட்டிகிட்டு போகிறாங்க. கீழே போகிற போது அந்த சால்வையை திரும்ப அவர் கையில் கொடுக்குறாங்க. இதுதான் காட்சி. ஒரு காலத்தில் செல்ஃபோனை தட்டி விட்டவர் ஒரு பெரியவர் ஒருத்தர் சால்வை போட வர்றாரு. அவரை வந்து கொஞ்சம் கூட பொது வெளின்னு பார்க்காம இப்படி பிடுங்கி வீசி அவர் முகம் சோர வச்சுட்டாரு. அவர் வேதனை அடைஞ்சிருக்காருன்னு சொல்லி ஒரு செய்தி நேற்றுலேருந்து பரவி வைரலாக இருக்குது. இதில் உண்மையில் நடந்த விஷயம் என்னன்னு நான் விசாரித்த போது சிவகுமார் வந்து கரீம்னு பேர் அந்த பெரியவர். அவர் 54 ஆண்டுகளுக்கு மேலே சிவகுமாருக்கு நண்பர். அவர் எப்படி நண்பரானாருங்கிறது ஒரு பெரிய கதை. அதாவது இவர் அந்த காலத்தில் வந்து சினிமாவில் காலையில் நைட்டு இப்படி ஓய்வு இல்லாமல் அவுட்டோரில் படப்பிடிப்புலையெல்லாம் கலந்துக்கிட்டு நான் இரவில் நாடகம் நடிச்சுட்டு 2-3 நாள் சரியாக தூங்காமல் இருந்த நாளில் மன்னார்குடியில் போய் ஒரு நாடகம் நடத்தியிருக்கார். அந்த அர்த்த ஜாமத்தில் நாடகம் நடத்தும் போது நைட்டு 1:30 மணிக்கு தான் வீட்டு ரூமுக்கு வந்து தூங்குற அளவுக்கு ஆயிருக்கு. அதே மாதிரி வெடியால் போக வேண்டிய நிலைமையும் ஆயிருக்கு. அந்த இடைவெளி நேரத்தில் 2 நாள் தூங்காமல் இருக்கிறனால நிகழ்ச்சியில் வந்து ஒருத்தர் கணீர்னு ஒரு குரல் எடுத்து பேசியிருக்காரு. அவர் பேர் கரீமு, இளைஞர். அவர் அண்ணாதுரை ஒரு தடவை திருச்சி ஜமால் கல்லூரியில் பேச வந்தபோது இதே இளைஞன் தான் பேசியிருக்காரு. அதை பார்த்துட்டு அண்ணாவே நெகிழ்ந்து போய் நீ கூட என்னோட கட்சிக்கு வா அப்படின்னு அழைப்பு விடுத்துட்டு போனார். அப்படிப்பட்டவர் தான் இந்த நாடகத்திலேயே இடைவேளையின் போது கணீர் குரலில் இந்த நாடகத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காரு. அதில் அவர் மேலே ரொம்ப பிரியமாக இருக்குது. அந்த நாடகம் முடிஞ்ச பிறகு பெரிய கூட்டம் ஒன்று சிவகுமார் வச்சிருக்கு.
அப்போ வந்து அந்த கூட்டத்திலிருந்து இது பண்ணுறதுக்காக அப்படியே தூக்கி கொண்டுட்டு வந்து அந்த கூட்டத்தையெல்லாம் தாண்டி கொண்டு வந்து காரில் விட்டாராம். அப்படி ஒரு அதில் நெருக்கமானவர் அவர் இரவு தங்கும்போது எனக்கு வந்து நீரும் சாப்பாடும் கொஞ்சம் வெங்காயம் வேணும்னு கேட்டிருக்காரு. அதை வந்து அந்த நேரத்தில் கூட தயார் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருந்துருக்காரு. அதில் ரொம்ப நெகிழ்ந்து போன சிவகுமார் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 54 வருஷமாக அவரோட ஃப்ரெண்டாக இருந்த நட்பு ரீதியாக இருக்கார். அவர் கல்யாணம், அவருடைய பையங்க கல்யாணம், அவரோட பேரங்க கல்யாணம், எல்லா கல்யாணத்துக்கும் அவர் போயிருக்கிறாரு. இப்படி அவரோட நெருக்கம் பாராட்டின ஒரு மனிதர் தான் இந்த தடவை காரைக்குடியில் பார்த்து அவருக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, சால்வை கொண்டு வந்திருக்காரு. கொண்டு வந்து அதை போட முற்படும் போது அது உரிமையாக பிடுங்கி வேற ஒருத்தர் கையில் வச்சிருக்காரு. இது வீடியோ காட்சியாக பதிவு பண்ணவங்க அதை மட்டும் வைரலாக்கியிருக்காங்க. அந்த பெரியவர் ஏதோ அறிமுகம் இல்லாதவராகவும் அவரை ரசிகராகவும் சித்தரித்து போட்டிருக்காங்க. இந்த பொது வெளியில் அவர் கோபமாக ஒரு விஷயத்தை இப்படி பண்ணுறதுங்கிறது அவருடைய நெருக்கமான வட்டாரத்துக்கு தெரியும். அவர் உள்ளரங்களையும் சரி வெளியரங்களையும் சரி உரிமையாக இப்படி கோவிச்சுக்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பொது வெளியில் இந்த சமூக ஊடகங்கள் மத்தியில் எல்லா கையிலையும் செல்ஃபோன் இருக்கிற இடத்துல இப்படி உணர்ச்சி பொங்கி பண்ணும்போது அது வந்து வெவ்வேறு விதமாக வெளியாகிருது. அப்படித்தான் இதுவும் வெளியாகிருக்கு. அதுவே வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்காமல் சமூக வலைத்தளங்களில் உலாவ விடுறது, அதை கொச்சைப்படுத்துறது, இப்படி அவங்களுக்கு தோணுன மாதிரி அந்த பெரிய ஒரு வேதனை அடைஞ்சாருன்னு போட்டுக்கிறதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு ஜேர்னலிச எத்திக்ஸ்ன்னு இன்னைக்கு தெரியல. நாங்கள்லாம் ஜேர்னலிச படித்த காலத்தில் எந்த சைடில் எது நிகழ்ந்தாலும் உடனடியாக அந்த சம்மந்தப்பட்டவங்களை கேட்டு என்ன நடந்துன்னு கேட்டு அந்த முழுமையான செய்தி போடுறது தான் நானே 25 வருஷ காலமாக பத்திரிகைகளை வச்சுருக்கேன். ஆனால் இன்றைக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இந்த நிகழ்வை பொறுத்தளவு கண்டிப்பாக இந்த வீடியோ எடுத்த நபர் குறைஞ்சபட்சம் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அங்கே வீடியோ எடுத்திருந்திருப்பார். அப்போ இது இவர் வந்து அவரோட ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சிருக்கும். அந்த சால்வை புடுங்கினவங்க திருப்பி வீசினவர் அதை திரும்ப கையில் கொடுத்ததையும் எடுத்திருக்காங்க. அப்போ இது என்ன நடந்ததுன்னு நல்லா தெரியும், அவரோட ஃப்ரெண்டுன்னு தெரியும். அப்போ இதையெல்லாம் தாண்டி என்னமோ ஒரு முகம் தெரியாத ஒரு ரசிகர் வந்து ஆர்வத்தோடு போட்டதை பிடுங்கி வீசின மாதிரி ஏன் இதை போடணும் அப்படின்னு பார்த்தா வேறு ஒன்றுமே இல்லைங்க. இது வந்து ட்ரெண்டிங் ஆகணும். ட்ரெண்டிங் ஆகி வைரல் ஆச்சுன்னா யூடியூப்போ மற்ற இது சமூக வலைத்தளங்கள்லேருந்து வருமானம் கொட்டும், விளம்பர வருவாய் கொட்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் பல அதில் இருக்கக்கூடிய மொத்த விஷயத்தையும் மறைச்சிட்டு இதை போட்டிருக்காங்கன்னு நான் கருதுகிறேன். அப்போது இதில் என்ன அப்படின்னு பார்த்தா இது மாதிரியான செய்திகள் வந்து பரபரப்புக்காக வெளிப்படுத்துறதும், அதுக்கப்புறம் வந்து இதுக்குள்ள உண்மை நிலை, அதாவது ஒரு சினிமாக்காரர் அதில் விவிஐபி அப்படின்னாக்க இதை பொதுவெளியில் சிவகுமாரை பொறுத்தளவு சிவகுமார் மட்டுமில்லை, அவருடைய குடும்பத்தில் 4 பேர் ஸ்டாராக இருக்கிறாங்க. அப்படி 4 பேர் சூப்பர் ஸ்டாராக இருக்கிற குடும்பத்தை பற்றி போடும்போது நல்லா அது வைரல் ஆகும். நேற்று அதில் குளிர் காயிற ஒரு விஷயத்தை வந்து இன்றைக்கி எல்லா மீடியாக்களும் சமூக வலைத்தளங்கள் செய்கிறது வந்து உண்மையில் வேதனையாக இருக்குது. அந்த சம்மந்தப்பட்டவரே இதை அந்த யூடியூப் சேனலு மற்ற சேனலுக்கு இதுக்கெல்லாமே மெசேஜ் போட்டிருக்காரு. நான் இதை நிறுத்திக்கிங்க, என்னோடய ஃப்ரெண்டு, நான் செஞ்சது தான் தப்பு, இந்த மாதிரி வந்து ஒரு சால்வை அவருக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சு கூட நான் கொண்டு வந்துட்டேன், இதை வந்து நீங்கள் கொச்சப்படுத்தியிருக்கீங்கன்னு அவரும் அவர் பேரன் குழந்தை எல்லாமே போட்டிருக்காங்க. அப்போ கூட அதை நீக்கிக்காமல் அதை பெருசுபடுத்திக்கிட்டே இருக்காங்க. எந்த சைடில் எது நடந்தாலும் அதில் வந்து என்ன நடந்ததுன்னு முழுமையாக விசாரித்து வெளியிடுற அடிப்படையில் நண்பர்ன்ட்டு இல்லை, நண்பர் அல்லாதவங்க இடத்துலையா இருந்தால் கூட ஒரு பொறுப்புணர்வோட சமூகத்தில் இதை வெளிப்படுத்தணுங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இதை கூட சொல்கிறேன். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. சிவகுமாரே திருக்குறள் எழுதியிருக்காரு. அதே போல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதை மெய்யின்னு மூத்தோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஏறத்தாழ இன்னைக்கு இருக்கிற சமூக வலைத்தள ஊடகங்கள் மத்தியில் மக்கள் இதையெல்லாம் புரிஞ்சு இதுக்கு தகுந்த மாதிரியான செயலாற்றம் பெறுறதா சரியானதாக இருக்கும். சட்டுன்னு ஒருத்தர் உணர்ச்சி வசப்படுறதுங்கிறது நான் மட்டும் இல்லை, நீங்கள் மட்டும் இல்லை, சிவகுமார் நடிகர் சிவகுமார் மட்டும் இல்லை, கலைஞர் மு கருணாநிதி இல்லை, ஜெயலலிதா அவர்கள் இல்லை, எல்லாருமே ஏதாவது ஒரு கட்டத்தில் உணர்ச்சி வசப்படுவாங்க. இன்றைக்கி வந்து எல்லார் கையிலையும் செல்ஃபோனுங்கிற கேமரா இருக்கிறனால, எல்லோர் கையிலையும் கையில் வலைத்தளம்ங்கிற யூடியூப் முதற்கொண்டு முகநூல் வரைக்கும் இருக்கிறதுனால, இன்ஸ்டாகிராம் இருக்கிறனால எதை வேணால் எடுக்கலாம், எதை வேணால் அந்த செகண்டில் போடலாங்கிற நிலை வந்ததுனால எதை வேணால் போட்டுறாங்க. அதனால அந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் விஸ்வாமித்திர முனிவராக இருந்தாலும் சரி, சித்தர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஏதாவது ஒரு இடத்துல உணர்ச்சி வசப்படுத்த செய்கிறாங்க. அந்த உணர்ச்சி வசப்படுத்தலை வச்சு வீடியோ எடுத்து அதில் காட்சிப்படுத்தி காசு பண்ணுறதுங்கிறது இருக்குது பாருங்களேன். அது வந்து ஒரு ப்ரொஃபஷனல் எத்திக், ஒரு ஜேர்னலிஸ்டோட எத்திக்ஸ் இல்லை, ஒரு வேளை சமூக வலைத்தளங்களோட எத்திக்ஸாக கூட இருக்கலாம். இருந்தாலும் நம்மளும் மனிதர்கள் தான், நம்மளும் உணர்ச்சி வசப்படுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல வலியுறுத்தி, இது சம்மந்தமாக சிவகுமார் அவர்களே அவர் நண்பர் கரீமோடு சேர்ந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ பதிவை உங்களுக்காக முழுசாக வழங்குகிறேன்.
மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ இந்த காரைக்குடி சால்வை மேட்டர் பார்த்துருப்பீங்களே, இவர் யாரோ எவரோ இல்லை, என் தம்பி, 50 ஆண்டு கால நண்பர். 1971 மன்னார்குடியில் ஒரு நாடகத்துக்கு தலைமை தாங்க போயிருந்தேன்.
அண்ணன் மன்னார்குடிக்கு வந்தாங்க. வந்தவளை ரிசீவ் பண்ணது நான் தான். ரிசீவ் பண்ணி நாடக நிகழ்ச்சிகளாக நன்றாக நடைபெற்றது. நடைபெற்றவுடன் அண்ணன் ஊருக்கு போக வேண்டும் என்று இருந்தார்கள். அண்ணன் வந்ததுலேருந்து சாப்பிடவே இல்லையே ஒன்றுமே சொன்னதற்கு, என்னப்பா நான் என்ன சாப்பிட்றேன், 2 நாள் தூக்கம் இல்லை, அதனால் நீ எப்போதும் நான் சாப்பிட்ற அந்த வெங்காயமும் தயிர் சோறு கொடுத்தால் போதும்.
1974 என் கல்யாணத்துக்கு வந்திருந்தார்.
கல்யாணத்துக்கு வந்தது மட்டும் இல்லை, வந்த எல்லாரையும் ரிசீவ் பண்ணதும் நானும் ஒருவன்.
இவர் கல்யாணத்தையே நான் தான் பண்ணி வச்சேன்.
அண்ணன் புதுப்பேட்டையில் இருந்தார். போய் பார்க்கும்போது வரும்போதெல்லாம் என்னடா அப்படி அம்மாவும் வீட்டில் திட்டுவாங்க, ஏன்டா இன்னும் கல்யாணம் பண்ணாமல் சுற்றுற, அண்ணனுக்கு தான் பண்ணிட்டேனே நீ பண்ணுற அப்படிம்பாங்க. அப்போ போய் அண்ணன்ட்ட சொன்னேன். அவரே ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு திருமணம் செய்து வச்சுட்டாங்க.
இவர் கல்யாணத்தை மட்டும் நடத்தி வைக்கல, நான் இவர் மக கல்யாணத்துக்கு போயிருக்கேன், பேரன் கல்யாணத்துக்கு போயிருக்கேன்.
கல்யாணத்திற்கு வந்தது மட்டும் இல்லாமல் அவரே டிக்கெட் எடுத்துக்கொண்டு வந்து விடுவார். இந்த காலத்தில் இல்லை, 30 வருடத்திற்கு முன்னால் இங்கிருந்து திருச்சிக்கு பிளைன் டிக்கெட் எடுத்துக்கொண்டு அப்பா வந்துட்டேன்டா எங்கடா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு வருகிற அளவுக்கு நாங்கள் பாசமுடையவர் என் மீது அவர்.
பொதுவாக நிகழ்ச்சிகளில் எனக்கு யாராவது சால்வை போர்த்த வந்தாங்கன்னா அதை திருப்பி அவங்களுக்கே போத்திடுவேன். சால்வை போத்திக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது. இன்றைக்கி ஒரு 6 மணிக்கு நிகழ்ச்சி ஆரம்பித்து 7, 8, 9, 10ன்னு ஒரு 7-8 பேர் பேச ஆரம்பித்து பயங்கர டயர்டாகி கடைசியாக நான் பேசினேன். அப்போவே கிட்டத்தட்ட 10 மணி ஆகிப்போச்சு. ரொம்ப டயர்டாக இருந்தது. கிளம்பி கீழே வந்துட்டு இருக்கிறேன். கரீம் அங்கே நின்றுருக்காரு. எனக்கு சால்வை போடுற பிடிக்காதுன்னு தெரிஞ்சு இந்த மனுஷன் கையை சால்வை வச்சு நின்றுருக்கான்.
எங்கள் வீட்டுக்காரம்மா அப்போவே சொன்னேன், சால்வை எடுத்துகிட்டு போகாதீங்க அப்படின்னா. நான் சொன்னேன், நம்ம ஊருக்கு வர்றாருமா, முக்கியமான ஆளுகளோட பேச வர்றாரு, பெரிய இடத்துல பேச வர்றாரு அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சால்வை எடுத்துகிட்டு போனேன். ஆனால் நான் சால்வை எடுத்துகிட்டு போனதே தப்பு தான்.
தெரிஞ்சுக்கிட்டே சால்வை கொண்டு வந்தது அவர் பண்ண தப்புன்னா, பொது இடத்துல அந்த சால்வையை வாங்கி கீழே போட்டது நான் பண்ணது தப்பு தானே. I feel sorry. அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன்.